அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் கள நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அந்த போரும் இன்னும் சில மாதங்களில் மூன்றாவது ஆண்டை எட்டப் போகின்ற நிலையில் அந்த போரும் முடிவு வருவதற்கான ஒரு சமிக்ஞைகளையும் பார்க்க முடியாமல் இருக்கின்றன. ஆனால் ஒன்று மட்டும் தெரிகின்றது, அந்த போரினால் உலகம் பூராவும் பொருளாதார நெருக்கடி வந்து கொண்டிருக்கின்றதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயங்களை நாங்கள் போரியல் ஆய்வாளர் அரசர்களிடம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். வணக்கம் அரசர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் ஏற்கனவே கூறியது போல் இந்த போர் முடிவுக்கு வருவதற்கான எந்த ஒரு சமிக்கைகளையும் பார்க்க முடியவில்லை. ஆனால் இதனால் பொருளாதார நெருக்கடி பாரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்று அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் தங்களுடைய ஆதரவை யுக்ரைனுக்கு வழங்கினாலும் பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார் இந்த பொருளாதாரம் தொடர்பாக. என்ன நீங்கள் அவதானித்தீர்கள் என்று கூற முடியுமா?
என்னென்று சொன்னால், அதாவது ஜெர்மனியின் பேர்லின் நகரில் இடம்பெற்ற ஒரு பொருளாதார மாநாட்டில் வியாழக்கிழமை உரையாற்றும் போது பிரான்சின் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் ஒன்றை கூறியிருந்தார். அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் மரணமடைய போகின்றது, நாங்கள் மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். என்னென்று சொன்னால், அமெரிக்காவினதும் சீனாவினதும் பொருளாதார மார்க்கெட், அதாவது வர்த்தக சந்தைகளுடன் நாங்கள் போட்டி போட முடியாது விட்டால் நாங்கள் காணாமல் போய்விடுவோம். அது இன்னும் ஒரு 2-3 வருடங்களுக்கு நிகழ்ந்து விடும் என்றுதான் கூறியிருக்கின்றார். அவரின் கருத்தின்படி என்னென்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 890 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான முதலீடுகள் தங்களுக்கு தேவை என்று சொல்லியும், அவ்வாறு அந்த முதலீடுகள் இல்லை என்று சொன்னால் தங்களால் இந்த சீனாவுடனுமோ அமெரிக்காவின் மார்க்கெட்டுடன் போட்டியிட முடியாது என்று கூறியிருக்கின்றார். அவர் கூறியதைப் போலவே இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்தின் கார் உற்பத்தி நிறுவனங்களும் ஒன்றை கூறியிருக்கின்றன, முற்று முழுதாக உடைந்து விழக்கூடிய நிலையில் இருப்பதாகவும், கிட்டத்தட்ட கடந்த வருடத்துடன் ஒப்பிடும் போது இந்த வருடம் 2 லட்சம் கார்கள் விற்பனை குறைவடைந்திருப்பதாகவும், உண்மையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எரிபொருள் விலையேற்றம், பணவீக்கம், பொருளாதார பிரச்சனை என்று சொல்லி மக்கள் இப்போது இதுகளை வாங்குவதற்கான ஒரு மனநிலையிலும் இல்லை என்பதுதான் தெளிவானது ஒன்று. இந்த நிலையில் வோக்ஸ்வேகன் நிறுவனம் வந்து தனது ஒரு பிளாண்டை, அதாவது அவர்கள் கூறுகிறார்கள் 87 வருட வரலாற்றில் அது ஒரு பிளாண்டை அங்கு ஜெர்மனியில் மூடப்போவதாக கூறியிருக்கிறது. கிட்டத்தட்ட 1,20,000 பேர் வேலை செய்கிறார்கள். அதில் எத்தனை பேருக்கு வேலை போகும் என்றும் தெரியாத ஒரு நிலைமை. ஜெர்மனியின் பொருளாதாரமும் கடுமையான வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அப்ப இது வந்து உண்மையில் இவர்கள் இதற்கான காரணம் என்னென்று சொன்னால், ஏன் இவர்களால் சீனாவுடனோ அல்லது அமெரிக்காவின் சந்தை வாய்ப்புடன் போட்டியிட முடியாமல் இருப்பது என்று சொன்னால், இந்த ரஷ்யா உக்ரைன் போர், அதனால் ஏற்பட்ட இந்த எரிபொருள் விநியோக தடை, அதாவது மலிவாக வாங்கிய எரிபொருட்களுக்கு 2 மடங்கான விலையை கொடுத்து வாங்க வேண்டிய நிலை, அதே ரஷ்யாவின் எரிபொருளை இந்தியாவுக்கு கொண்டு சென்று அங்கு சுத்திகரித்து பின் அங்கிருந்து இங்கு கொண்டு வந்து என்று வாங்க வேண்டிய நிலை, ஜெர்மனின் அதாவது நோர்ட் ஸ்ட்ரீம் 2 அதை தகர்த்ததன் ஊடாக ஜெர்மனின் பொருளாதாரம் வீழ்ச்சி கண்டது என்று சொல்லி மிக பாரிய ஒரு அழுத்தத்தில் இருக்கிறது ஐரோப்பிய ஒன்றியம். எனவேதான் உக்ரைன் போரும் வந்து ஒரு மந்த நிலையை அடைந்திருக்கின்றது என்று சொன்னால், இவர்களால் இதற்கு மேல் சமாளிக்க முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அதே சமயம் பிரான்சின் பாதுகாப்பு அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார். என்னென்று சொன்னால், தங்களுக்கு இப்போது பிரதான எதிரி வந்து ரஷ்யா என்று சொல்லி கூறியிருக்கின்றார். என்னென்று சொன்னால், ரஷ்யா வந்து ஐரோப்பாவில் தங்களுக்கு எதிராக இல்லாட்டி இருப்பது மட்டுமல்லாது ஆப்பிரிக்க கண்டத்திலும் இப்போது ஆப்பிரிக்க நாடுகளை கைப்பற்றி அங்கிருக்கின்ற பிரான்ஸ் படையினரை வெளியேற்றி மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறிக்கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாது தங்கள் ரஃபேல் விமானத்தை கூட அதன் பாதுகாப்பை கூட உடைத்து அதனை சுட்டு வீழ்த்தக்கூடிய எந்த ஒரு இடத்திலும் அதனால் பாதுகாப்பு வழங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாம். ரஷ்யா அந்த லாபத்துக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் கூட தனது விஸ்தரிப்பை மேற்கொண்டு வருகின்றது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள்.
இந்த போர், ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான போரை தொடர வேண்டும் என்று நேட்டோ அமைப்பு விரும்புகிறதா?
உண்மைதான். நேட்டோ வந்து நேட்டோவிலும் கூடுதலாக நீங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் விரும்புகின்றது இதனை தொடர வேண்டும் என்று சொல்லி. அவர்கள் தொடர வேண்டும் என்று நினைப்பதன் காரணம் என்ன என்று சொன்னால், ரஷ்யாவை இந்த களமுனையிலிருந்து அகற்ற வேண்டும். ஏனென்றால் மல்டிபோலர் வேர்ல்டு என்றது உருவாகினால் அது மேற்குலகத்தின் தனி ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான விடயம், அதனை சமாளிக்க முடியாது. அப்ப அதனை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் ரஷ்யாவை அழிக்க வேண்டும் என்பதில் தான் அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். அதில் நேட்டோ வந்து மிக காத்திரமான பங்கை வகிக்கின்றது. ஆனால் அந்த போர் வியூகத்தை வந்து ரஷ்யா திசை திருப்பி விட்டது, பெருமளவில் அதை மல்லினப்படுத்தி விட்டதாக நாங்கள் கூறலாம். இஸ்ரேல் பாலஸ்தீன போரை ஆரம்பித்தது மட்டுமல்லாது ஆப்பிரிக்க நாடுகளை கைப்பற்றியது, பிரிக்ஸ் அமைப்பை பலப்படுத்தியது என்று சொல்லி ரஷ்யா அதற்கு எதிரான நடவடிக்கைகளை செய்து கொண்டு வருகின்றது. எனவேதான் இப்ப வாஷிங்டனை தளமாக கொண்ட முன்னாள் அமெரிக்க அதிகாரி ஒன்றை கூறியிருக்கின்றார், அமெரிக்கா வந்து இப்போது ரஷ்யா படையினரை பார்த்து ஒரு வியப்படைந்து நிற்கின்றது என்று சொல்லி, இவ்வளவு காலத்துக்கும் அவர்கள் தாக்கு பிடித்தது, தனியாக நின்று தாக்கு பிடித்தது, நேட்டோவின் அத்தனை உதவிகளையும் மீறி தாக்கு பிடிப்பதும் வந்து ஒரு வியப்பாக பார்ப்பதாகத்தான் கூறியிருக்கிறது. இப்ப நேட்டோவுக்கு இப்ப புதிய தலைவர் வந்திருக்கிறார், நெதர்லாண்டின் முன்னாள் பிரதமர் என்று நான் நினைக்கின்றேன். அப்ப அவரும் ஒன்றை கூறியிருக்கின்றார், அதாவது வெற்றி என்றால் என்ன என்று சொன்னால் உக்ரைனை முழுமையாக தாங்கள் உக்ரைனை ரஷ்யாவிடமிருந்து விடுவிப்பதென்றால் அவர் கிரைமியாவையும் சொல்லித்தான் கூறியிருக்கின்றார்.
அதுக்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்கு?
ஆனால் கள நிலைமைகள் அவ்வாறு இல்லை. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொன்பாஸ் பகுதியில் பல்வேறு நகரங்களை ரஷ்யா தொடர்ச்சியாக கைப்பற்றி கொண்டு வருகின்றது. டொனஸ் பகுதி, டொன்பாஸ் பகுதியை முற்று முழுதாக விடுவிக்கும் நிலைக்கு வந்திருக்கின்றது. இஸ்ரேல் உக்ரைன் வந்து பெருமளவில், அதாவது இப்போது தற்காப்பு நிலையை கூட தக்க வைக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றது. மோதல்களும் முன்னைய போல பெருமளவில் இல்லை. ஹேர்க்ஸ் பகுதியிலும் வந்து இவர்கள் முன்னகர்ந்த பகுதிகளை கூட பெருமளவில் கைவிட்டு விட்டார்கள். சில இடங்களில் தற்காப்பு நடவடிக்கையில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப இனி இவர்களால் என்ன முடியும் என்று சொன்னால் நீண்ட தூர ஏவுகணைகள் மூலம் ரஷ்யாவின் உட்கட்டுமானங்களை அழிப்பது அல்லது எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை அழிப்பது அல்லது அணு உலைகளை அழிப்பது என்பதுதான் இவர்களின் அடுத்ததாக இருக்கும். ஆனால் அதற்காகத்தான் ரஷ்யா தனது அணு ஆயுத பயன்பாட்டின் கொள்கைகளை மாற்றிவிட்டது. அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகத்தான் மேற்குலகத்துக்கு இருக்கும்.
இந்த போர் ஆரம்பித்தவுடன் அமெரிக்கா தங்களுக்காக யுக்ரைனை பயன்படுத்தியது இந்த போரை நடத்த வேண்டும். அதற்கு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால் ரஷ்யாவை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக. அந்த இலக்கை அமெரிக்கா அடைந்து விட்டதா?
அந்த இலக்கு தலைகீழாகத்தான் மாறி இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் பலவீனம் அடைந்திருக்கின்றது, அமெரிக்கா பலவீனம் அடைந்திருக்கின்றது, அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் படைத்துறை ரீதியாகவும் என்று கூட கூறலாம். தொழில்நுட்ப ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப ஈரான் பலம் அடைந்திருக்கின்றது, சீனா மேலும் பலம் அடைந்திருக்கின்றது, வடகொரியாவை மேலும் பலப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த போருக்கு முன்னர் வடகொரியாவிடம் படைத்துறை செய்மதிகள் இல்லை. இப்போது ரஷ்யாவின் தொழில்நுட்பத்துடன் படைத்துறை செய்மதிகளையும் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். பொருளாதார ரீதியாக ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவின் பிரதானமான கூட்டணி, அது கூட பொருளாதாரத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவின் பொருளாதாரத்தை இந்த போர் ஆரம்பித்த போது ரூபிள் வந்து ரபுலா போது என்று பைடன் கூறியிருந்தார். ஆனால் அது பெஸ்ட் கரன்சி என்ற ஒரு நிலையை அடைந்திருக்கின்றது போன வருடம் 2023ஆம் ஆண்டு. அவர்கள் ஏற்கனவே அதை பிளான் பண்ணி விட்டார்கள், என்னென்ன எவ்வாறு அதனை சமாளிப்பது என்பது தொடர்பாக அதனை செய்து முடித்து இருக்கிறார்கள். அப்ப ஆசிய ஆப்பிரிக்க பிராந்தியத்தை கூட மேற்குலக நாடுகள் மெல்ல மெல்ல இழந்து வருகின்றன. அதே போல ஆசிய பிராந்தியத்தில் கூட நீங்க பார்த்திருக்கலாம், சீனாவின் நடவடிக்கையில் அதனை அவர்கள் தொடர்ச்சியாக இழந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அண்மையில் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான 75 வருட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் என்று சொல்ற ராஜதந்திர உறவுகள் 75வது ஆண்டை கடந்த இந்த வாரம் தான் கொண்டாடி இருந்தார்கள். அப்போது ரஷ்யாவின் வெளிவார அமைச்சரும் சீனாவின் வெளிவார அமைச்சரும் சந்தித்திருந்தார்கள். அப்போது அவர்கள் கூறினார்கள், நாங்கள் இந்த 75 வருடங்களில் மட்டுமல்ல இந்த 3 வருடங்களுக்கு எவ்வளவோ பலம் அடைந்து விட்டோம் என்று சொல்லி, அந்த நட்பு சரியாக நெருங்கி விட்டது என்று சொல்லி, அதே போலதான் ஈரானையும் அவர்கள் கூறுகிறார்கள். இப்ப இது வந்து ஒரு நான் நினைக்கிறேன் பேக்ஃபயரா போன மாதிரி தான் முடிஞ்சிருக்கிறது. ஏதோ ஒன்றை இப்ப இவர்கள் ஆரம்பித்தது, ஆனால் இவர்களின் நிகழ்ச்சி, அதாவது மேற்குலகத்தின் நிகழ்ச்சி நிரலின்படி நடக்கவில்லை என்பது எதிர்த்தரப்பை பார்க்கும்போது தெரிகின்றது.
நீங்கள் கூறினீர்கள் ரஷ்யா ஏற்கனவே திட்டமிட்டு விட்டது என்று நீங்கள் கூறினீர்கள். அந்த திட்டத்தில் ஒன்று பிரிக்ஸ் என்ற அந்த அமைப்பை உருவாக்குவது அவர்களுடைய திட்டமாக இருந்தது. அந்த அமைப்பு இப்பொழுது ஒரு சரியான ஒரு வடிவம் பெற்று தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வந்திருக்கின்ற நிலையில் அவர்கள் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்கிறார்கள், சில வரையறைகளை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இது என்ன விதமான கட்டுப்பாடுகள் என்ற விடயங்களை உறவுகளுக்கு கூறுவீர்களா?
என்னென்று சொன்னால், இப்ப பிரிக்ஸ் அமைப்பு மிகவும் பலம் அடைந்து கொண்டு வருகின்றது. கிட்டத்தட்ட பிரிக்ஸ் அமைப்பின் சனத்தொகை வந்து உலகத்தின் சனத்தொகையில் 46%, அது இந்த ஜிடிபி வந்து உலகத்தின் ஜிடிபி 36%. இப்ப G7 அமைப்பின் ஜிடிபி கூட 29 வீதமாகத்தான் இருக்கின்றது, அதனையும் முந்திவிட்டது. இந்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு சோமாலியாவாக இருக்கலாம், UAE இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம், பல நாடுகளை இணைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இன்னும் 34 நாடுகள் இணைவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் அவர்கள் இது ஒன்றை ரஷ்யா கூறியிருக்கின்றது. அதாவது என்னென்றால், இந்த மாதத்தின் அக்டோபர் மாதத்தின் இறுதி பகுதியில் ரஷ்யாவில் பிரிக்ஸ் அமைப்பு நாடுகளின் கூட்டத்தொடர் ஒன்று ஆரம்பமாக போன்றது. அதற்கு முன்னான ஒரு சந்திப்பு நடைபெற்றிருக்கின்றது. அந்த சந்திப்பில் ரஷ்யா கூறியிருக்கின்றது, இந்த மேற்குலக நாடுகளின் தடைகளை ஏனைய பிரிக்ஸ் நாடுகள் மீது பிரயோகிக்கின்ற எந்த நாடும் வந்து பிரிக்ஸ் அமைப்பில் இருக்க முடியாது என்று, அதை டிஸ்குவாலிஃபைட் பண்ணுவோம் என்று கூறியிருக்கிறார்கள். போது எதிர்வரும் காலத்தில், அதாவது மேற்குலக நாடுகள் போடுகின்ற இந்த தடை இந்த 46 விகித உலகத்தின் மக்கள் தொகையை கொண்ட நாடுகளால் பின்பற்றப்பட முடியாது என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்க போகின்றது. மெல்ல மெல்ல அவர்கள் இந்த டொலரை தவிர்ப்பது, இந்த தடைகளிலிருந்து வெளியேறுவது போன்ற வியூகங்களை வகுத்து கொண்டு வருகிறார்கள். கடந்த மாதம் ஈரானின் வெளிவிவகார அமைச்சரும் ஒன்றை கூறியிருந்தார் இந்த பிரிக்ஸ் மாநாட்டில் தான், பிரிக்ஸ் ஒரு கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், இந்த தடைகள், அதாவது அவர்கள் மேற்குலக நாடுகள் இந்த தடைகளை எல்லாவற்றுக்கும் நெடுக போடுவார்களா இருந்தால் நாங்களும் அந்த தடைகளை அதற்கு எதிரான தடைகளை கொண்டு வர வேண்டும், அல்லது அந்த தடைகளை எவ்வாறு முறியடிப்பது என்பது தொடர்பாக பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றுக்கொன்று உதவி செய்ய வேண்டும் என்றதை கடும் தொனியில் தான் ஈரான் தெரிவித்திருந்தது. அந்த ஈரான் அந்த கருத்துக்கு பிற்பாடுதான் ரஷ்யாவின் உதவி பிரதமர் வந்து இதனை தெரிவித்திருக்கின்றார். இனி வரும் காலங்களில் பிரிக்ஸில் இருப்பதற்கு அது ஒரு நிபந்தனை என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த வர வர என்னென்று சொன்னால் அந்த அந்த அமைப்பு வந்து இப்ப ரஷ்யா, அதோட ரஷ்யா, இந்தியா, பிரேசில், சீனா போன்ற சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் இந்த பிரிக்ஸ் அமைப்பு பலம் பெற்று வருவது மட்டுமல்லாது இந்த மல்டிபோல வேர்ல்டுக்கு வந்து அவங்க ஒரு அடுத்த ஒரு பரலலான இன்னொரு உலகத்தை உருவாக்குகின்ற ஒரு நிலைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் வேர்ல்ட் பேங்குக்கு இணையாக அவர்களும் ஒரு வங்கியையும் ஆரம்பித்திருக்கிறார்கள், பெருமளவான அபிவிருத்தி திட்டங்களையும் ஆரம்பித்திருக்கிறார்கள். என்னும் போது இரண்டு சமாந்தரமான ஒரு உலக ஒழுங்கை மெல்ல மெல்ல கட்டியமைத்துக் கொண்டிருப்பது போலதான் தெரிகின்றது.
அது நல்ல இந்த பொருளாதார நெருக்கடியும் தாங்கள் கூறுவதை செய்ய வேண்டுதான் என்றுதான் எதிர்பார்க்கிறார்கள். என்னவோ அவர் என்ன ஒரு விடயம், அதாவது சுருக்கமாக இப்ப ரஷ்யாவும் சீனாவும் கூட்டாக பயிற்சியில் ஈடுபட்டிருப்பதாக ஒரு செய்தியை பார்த்தேன். இதனுடைய நோக்கம் என்ன?
உண்மையாகத்தான் என்னென்று சொன்னால் அவர்கள் இப்போது கடற்படை பயிற்சிகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். அண்மையில் ஆப்பிரிக்கா பகுதியிலும் அது மேற்கொள்ளப்பட்டது. தற்போது ரஷ்யாவின் கடற்ப பிரதேசத்திலும் அவ்வாறான ஒரு பயிற்சியை மேற்கொண்டு இருக்கிறார்கள். சீனாவின் கடற்படை கப்பல்கள் பெருமளவில் அதில் பங்கெடுத்து வருகின்றன. ஒரு போரை அவர்கள் போருக்கான தயாரிப்புகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பது போலதான் தெரிகின்றது. நீங்கள் இந்த பயிற்சிகளை பார்க்கும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு போரை அவர்கள் எதிர்பார்த்து நிற்கிறார்கள். அதற்கான பயிற்சிகளை தான் எடுக்கிறார்கள். இப்போ உதாரணம் பார்த்துக்கிட்டு சொன்னால் இந்த அண்ட்ரியன் குயிலஸ் என்றவர் வந்து இந்த லித்துவேனியா நாட்டின் முன்னாள் பிரதமர். அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், இன்னும் ஒரு 6 தொடக்கம் 8 வருடங்களில் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவுடனான போருக்கு தயாராக வேண்டும், போர் ஒன்று இன்னொரு 6 தொடக்கம் 8 வருஷத்துக்கு நிச்சயமாக வந்துவிடும் என்று சொல்லியும், அதற்காக படைத்துறை உற்பத்திகளை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லியும், அதாவது இளைஞர்கள் சிறுவர்களுக்கு அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் ஒரு போருக்கு தயாராக வேண்டிய நிலையில் வளர வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இது ஐரோப்பிய ஒன்றியம் இவ்வாறு கூறுகின்றது. இப்ப பிரான்ஸ் ரஷ்யா தனக்கு முதலாவது பாதுகாப்பு பிரச்சனையாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறது. ஆப்பிரிக்க நாடுகள் பரவி போகின்றன. ஆசிய நாடுகளில் மேற்குலகத்தின் பிடி மெல்ல மெல்ல தளர்ந்து வருகிறது. இப்ப இஸ்ரேல் பாலஸ்தீன போரை பார்க்கலாம், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர். அப்ப ஒரு மிகப்பெரிய போர் என்று ஏற்பட்டால் இந்த எல்லா தரப்பும் அதில் உள்வாங்கப்பட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட போகின்றது. அதற்கான பயிற்சிகளை இப்ப தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
போர் என்று வந்தால் உளவுத்துறையினுடைய பணி முக்கியமான ஒரு பணி. அதில் இஸ்ரேல் அவர்களுக்கு ஒரு கைவந்த கலை. பிரித்தானியாவுடைய வெளிவிவகார அமைச்சர் போரிஸ் ஜான்சன் அப்பொழுது வெளிவிவகார அமைச்சராக இருந்த பொழுது பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் இங்கே பிரித்தானியா வந்த பொழுது சந்திப்புகளை மேற்கொண்ட பொழுது ஒரு விளையாட்டை கையாண்டிருப்பதாக சில செய்திகள் வருகின்றது. என்ன நடந்தது என்று கூறுங்கள்.
பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் அவர்தான் இந்த உக்ரைன் ரஷ்யா போரின் ஒரு பிரதான சூத்திரதாரி. அவர் வந்து 2017ஆம் ஆண்டுகளில் வெளிவிவகார அமைச்சராக இருந்த காலத்தில் பெஞ்சமின் நெத்தனியாகு வந்திருந்தார். அவர் அந்த ஃபாரின் ஆபீஸில தான் சந்தித்து கதைத்த பிற்பாடு தான் உங்கள் டாய்லெட்டை பயன்படுத்த வேண்டும், தான் அதற்கு அனுமதி வழங்கியதா. அவ்வாறு வழங்கிய பிற்பாடு அந்த ஒரு தங்களோட ஆபீஸ்ல வந்து ரூட்டீனா வந்து எதுவும் பக் இருக்கிறதா அல்லது லிசனிங் டிவைசஸ் வச்சிருக்கிறதான்ற செக் பண்ற ஒரு செக்கிங் நடக்கிறது ஒரு ப்ரோசஸ் ஒரு ஃப்ரீக்குவெண்டா செய்கிறது என்று சொல்லியும், இவர் வந்து போன பிற்பாடு செய்யப்பட்ட அந்த செக்கப்பில் வந்து பாத்ரூமுக்குள்ள ஒரு லிசனிங் டிவைஸ் வைக்கப்பட்டு, பக் என்று தான் அதை கூறுகிறார்கள், வைக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். அது வந்து நெத்தனியாகு பயன்படுத்திய டாய்லெட்டுக்குள் அவர் போன பிற்பாடு தான், அதற்கு முதல் அது இல்லை, அவர் போன பிற்பாடு. அதாவது பிரித்தானியாவின் வெளிவிவகாரத்தின் நடவடிக்கைகளை இஸ்ரேல் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டு, அதாவது இஸ்ரேல் தனது நண்பர்களை கூட நம்பாமல் தான் இஸ்ரேல் அதை நடந்து கொண்டிருக்கிறது என்பது தெளிவானது. அதே வெளிக்கொண்டு வந்த அந்த நேரம் டெலிகிராஃப் ஒன்றை போட்டிருக்கின்றது. இதே போல வாஷிங்டன் டிசியாக இருக்கலாம் அல்லது வெள்ளை மாளிகையாக இருக்கலாம், இதில் கூட பெருமளவான லிசனிங் டிவைஸுகள் காலத்துக்கு கால கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், அது டொனால்ட் ட்ரம்ப் இருந்த காலத்தில் அவரின் உரையாடல்களை ஒட்டு கேட்பதற்காக மொசாட்டினால் வைக்கப்பட்டது, தெளிவாக மொசாட்டினால் வைக்கப்பட்டது என்று கண்டறியப்பட்டதாகவும், அதை அவர்கள் கூறுகிறார்கள் என்றால் IMSI catchers என்று சொல்றது அல்லது ஸ்டிங் ரேஸ் என்றுதான் அதை கூறுகிறார்கள். இவ்வாறான டிவைஸுகள் அந்த இடங்களில் பெருமளவில் அமெரிக்காவையும் மானிட்டர் பண்ணியிருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது என்னென்றால், அந்த இவர்கள் மேற்குலகத்தை பொறுத்தவரையில் நண்பர்களாக இருந்தாலும் அவர்கள் தங்களை கூட ஒருவரை ஒருவர் நம்பவில்லை. அடுத்ததாக பிரித்தானியான் வெளிவார அமைச்சகம், அமெரிக்காவின் வெளிவார அமைச்சகம் என்னத்தை செய்கிறது என்பதை இஸ்ரேல் முன்கூட்டியே அறிந்து அதற்கு எதிரான தந்திரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஆனால் இன்னொரு ஆச்சரியமான விடயம் அவர்கள் கூறுகிறார் என்றால், ஒரு நாட்டின் பிரதமர் கூட ஒரு இன்டெலிஜென்ட் வேலையை செய்வதற்கும் அவர் தயாராகத்தான் இருந்திருக்கிறார் என்றது வந்து அங்கே ஒரு, அதாவது ஒரு சாதாரண குடிமகனிலிருந்து பிரதமர் வரைக்கும் தனது நாட்டை பாதுகாப்பதற்கு எதற்கும் அஞ்ச மாட்டார்கள் என்பதை காட்டுவதாக கூறியிருக்கிறார்.
நானும் அதைத்தான் சொல்ல வந்தேன். அதாவது ஒரு பிரதமர் ஒட்டுக்கேட்கும் கருவியை கொண்டு வந்து அங்கே பிரித்தானியாவினுடைய வெளிவார அமைச்சருடைய பகுதியில் வைத்திருக்கிறார் என்றால், நீங்கள் கூறுவது போல் அவர்கள் கூட்டாக சேர்ந்து செயல்படுகிறார்கள். அவர்களிடமே இவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் மற்றவர்களை எப்படி நம்புவார்கள் என்றதைத்தான். சரி, இனி நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருவதற்கு முன்னதாக இப்ப ரஷ்யாவினுடைய தாக்குதல் தொடர்பாக பார்த்து வந்திருக்கின்றோம், யுக்ரைனுடைய தாக்குதல் தொடர்பாக பார்த்து வந்திருக்கிறோம். ஹெர்க்ஸ் பகுதியில் உள்ள அணு உலை மீது அதற்கிட்டே ஒரு தாக்குதல் நடந்ததாக பேசப்படுகின்றது. இதில் ஏதாவது சேதம் வந்திருக்கின்றதா?
ஹெர்க்ஸ் பகுதியில் மிகப்பெரிய ஒரு அணு உலை இருக்கின்றது. அந்த அணு உலை வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை ரஷ்யா மீண்டும் மீண்டும் ஐக்கிய நாடுகள் சபையின் அணு கட்டுப்பாட்டு சபைக்கும் கூறியிருந்தது. அவர்களும் அதனை போய் அண்மையிலும் பார்வையிட்டு வந்தார்கள் அதன் பாதுகாப்பு தொடர்பாக.
அதாவது இந்த வியாழக்கிழமை வந்து அந்த அந்த அணு உலை இருந்த பகுதி மீது 4 ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த ஏவுகணை வீழ்ந்து வெடித்த காணொளிகளை பார்க்கும் போது பெரும் ஒரு வெடிப்பதிர்வு தான் அங்கு இடம்பெற்றதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் அந்த அணு உலை சேதமடையவில்லை என்று சொல்லியும், அதனால் கதிர்வீச்சு எதுவும் ஏற்படவில்லை என்று சொல்லியும், அந்த சூழலுக்கு ஆபத்தில்லை என்றும் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவ்வாறான ஒரு நிலை வந்தா பிறகு, இது இப்போது ஆபத்தில்லை ஆபத்தில்லை என்று கூறுகிறார்கள், அவ்வாறான ஒரு நிலை வந்தா பிறகு அதனை தடுக்க முடியாது. அது அது மிக பாரிய ஒரு அனர்த்தமாக இருக்கும். அது உண்மையில் பெருமளவில் வெடிக்குமாக இருந்தால் அந்த வெடிப்பதிர்வு வந்து செய்மதிகளை கூட பாதிக்கும் என்று கூறுகிறார்கள் அந்த கதிர்வீச்சுக்கள் வந்து. அவ்வாறான ஒரு அனர்த்தத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அந்த நேட்டோ அமைப்பு வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகள் தான் அதற்கு காரணம் என்று கூறினால், அந்த அணு உலை உண்மையில் சேதமடையுமாக இருந்தால் அது ஐரோப்பாவில் மிகப்பெரிய ஒரு போர் அனர்த்தத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை தோற்றுவித்திருக்கும். ஏதோ ஒரு நல்ல காலம் அதற்கு பெரிய அளவில் சேதம் இல்லை என்று கூறப்படுகின்றது.
இன்னும் இரண்டு பக்கத்திலும் இஸ்ரேல் பாலஸ்தீனியம் இனி யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் இது ஒரு பெரிய ஒரு போராக, மூன்றாவது உலக போராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற என்று அடிக்கடி கூறிக்கொண்டு வருகிறார்கள். அது எப்பொழுது வரப்போகின்றது எனக்கு தெரியவில்லை. அதை வரவிடாமல் தவிர்ப்பார்களோ என்று நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். யுக்ரைன் ரஷ்யா தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.